அண்ணே நான் 7வது பாஸ்ன்னு, நீ எஸ்எல்சி ஃபெயில்னு அந்த கதையில தான் இருக்கீங்க. ஒரு ஓட்டுல தோத்தாலும் 5 வருஷம் நீ தோல்விதான்.
சந்திரபாபு நாயுடு வந்து இந்தியா கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்த போறதா ஒரு தகவல் வந்தது. ஆனா இப்போ திட்டவட்டமா சொல்லிட்டாரு, நான் என்டிஏ பக்கம் தான் இருக்க போறேன். அதை பத்தி உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
சார், நான் கூடிய வரைக்கும் Tamil Nadu அரசியல் பட்டம் மட்டும்தான் எனக்கு ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கேன். ஆனால் சந்திரபாபு நாயுடு அவருக்கு அந்த அவரை எதிர்த்து யாரை எதிர்த்து ஜெயிச்சாங்களோ ஆந்திரால அவங்களுக்கு ரொம்ப ஜெயிலுக்கு அனுப்புற வரைக்கும் ஏகப்பட்ட இது பண்ணிட்டாங்க. அதனால அவர் காங்கிரஸ் இந்தியா கூட்டணிக்கு போறது சரியாக இருக்க போக மாட்டாரு. அப்போ தன்னுடைய சப்போர்ட் வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணிக்குன்னு சொல்லிட்டாரு. என்ன இருந்தாலும் ஃபுல் மெஜாரிட்டி இல்லாத பொழுது பல கட்சிகளுடைய பல நிர்பந்தங்களுக்கு ஏற்பதான் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி இடத்துல ஏற்படும். ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பிஜேபிங்கிறதுடைய முகமே மோடி அவர்கள் தான் உலக அளவில். அவர் அதையெல்லாம் சமாளித்து இந்த 3வது முறை, நான் அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் டைம் சொன்னேன், நீங்க 3 முறை பிரைம் மினிஸ்டரா இருப்பீங்க அப்படின்னு சொன்னேன். அது இருப்பார், அதில் ஜெயித்து காட்டுவார் என்ற நம்பிக்கை. அவர் என்னை நண்பரேன்னு கூப்பிடுவார். அந்த ஒரு நண்பருக்காக நான் அதை பிரார்த்திக்கிறேன்.
இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா அதிமுகவை பின்னுக்கு தள்ளி நேற்று நடந்த தேர்தல் முடிவுபடி பாஜக பெரும்பாலான இடத்துல போட்டியிடத்துல ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. பெரும்பாலான இடத்துல இப்போ அதிமுக டெபாசிட் இழந்திருக்கு. இப்போ தமிழகத்துல இப்போ கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் கால் பதிச்சுட்டாங்க. தமிழகத்துல இன்னும் பாஜகவால கால் பதிக்க முடியல. ஆனா இந்த தடவை ரிசல்ட் படி பார்த்தீங்கன்னா பாஜக வந்து கணிசமான வாக்குகள் பெற்று ரெண்டாவது இடத்துல இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
தயவு செஞ்சு நீங்க இந்த 2வது இடத்துல இருக்கு எத்தனை சீட்டு ஜெயிச்சதுன்னு சொல்லுங்க.
அண்ணாமலை வந்து.
அண்ணே நான் 7வது பாஸ்ன்னு, நீ எஸ்எல்சி ஃபெயில்னு அந்த கதையில தான் இருக்கீங்க. அதையே சொல்ல போறாங்களா? உள்ள போக ஒரு ஓட்டுல தோத்தாலும் 5 வருஷம் நீ தோல்விதான். அந்த 5 வருஷம் இந்த தோல்வியை சரி பண்ணி நீ கொண்டு வரணும். அடிப்படையாக இன்னைக்கு தமிழக பாஜகல பூத்தே இல்லை, பூத்துக்கு உண்டானவங்களே இல்லை. யானை படுத்தாலும் குதிரை மட்டங்கிறது தான் அதிமுக. அவங்களுக்கு இருக்கிற 1.5 கோடி தொண்டர்கள்ல அவங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கரெக்டா இருக்கு. ப்ராபப்ளி உட்கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சில குழப்பங்கள் இருக்கலாம், இல்ல அதிமுக கொஞ்சம் கொஞ்சமா பிளவுபட்டதா இருக்கலாம். இது இந்த தேர்தலுக்கு பிறகு இபிஎஸ் மறுபடியும் ஓபிஎஸோடு சேரலாம், பாக்கி பேரோட சேரலாங்கிற மாதிரி வந்து அவர்கள் தன்னை பலப்படுத்திக் கொள்ளலாம். அவங்களுக்கு இல்லாத கவலை நம்ம ஏங்க படணும், அவசியமே இல்லை. தவிர வந்து அசம்பிளியில ஒரே ஒரு எம்எல்ஏ மட்டுமே இருந்த ஒரு கட்சி அசம்பிளியில திருப்பியும் ஃபுல் மெஜாரிட்டியோட ஆட்சிக்கு வந்தது நமக்கு தெரியாதா? வெற்றி தோல்வி வேற, ஆனால் அந்த தோல்வியை நாம எப்படி எதிர்கொண்டு அதை பரிசீலனை பண்ணி எப்படி வெற்றியா மாத்தணும். அந்த தோல்வியே நான் பெருமையா நினைச்சாக்க நம்ம மேலேயே நம்ம எசு துப்பின்னு துப்பு தொடச்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமா போக வேண்டியதுதான். திருந்த வாய்ப்பே கிடையாது.